ஒரு கிராமம், ஒரு குழந்தை, ஒரு கொலை முயற்சி. பாசத்தை காட்ட வந்த மாதிரி வந்து ஒரு விஷக்கொடியா இருந்தவ தான் பூதனா. ஆனா அவளுடைய எதிரி யாருன்னு அவளுக்கே தெரியாது. அவ நினைச்சா இது ஒரு சின்ன வேலை தான் அப்படின்னு. ஆனா அவன் ஒரு சாதாரண குழந்தையா கிடையவே கிடையாது. அவனுடைய ஒரு சின்ன புன்னகையாலேயே இந்த உலகத்தை காப்பாத்துவான். அவனுடைய ஒரு சின்ன நக்கல் பார்வையாலேயே அந்த பூதனாவை தூசியா ஆக்கிடுவான். இது ஒரு குழந்தையோடைய விளையாட்டு கிடையாது. இது பகையை அழிக்க வந்த ஒரு தெய்வத்தின் ஆரம்ப போர். கண்ணன் பூதனாவை எப்படி முறியடிக்கிறாங்கிறத இப்போ பார்க்கலாம். அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்மளுடைய குட்டி கண்ணன் எப்படி பூதனாவை முறியடிக்கிறான் அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான இன்ஃபர்மேஷன் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பூதனா குழந்தைகளை கொல்லும் பிசாசு. கம்சனுடைய ஆணையால இவ எவ்வளவு குழந்தைகளை கொன்னா, இப்போ கடைசி கிருஷ்ணனையும் கொல்ல வந்துட்டா. தன்னுடைய ரூபத்தில் இருந்தா நம்மளை யாருமே நம்ப மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு பூதனா தன்னை ஒரு அழகான பெண்ணா மாத்திக்கிட்டு பசுமையான தூக்கத்துல இருக்கும் நம்மளுடைய கிருஷ்ணனை நோக்கி போறா. கிருஷ்ணனும் ஒரு பஞ்சு போல மெதுவான முகத்தோட தூங்கிட்டு இருக்கான். பூதனா வந்து அம்மா மாதிரி பாசமா முகம் காட்டி தன்னுடைய மார்பில் குழந்தைய கட்டிக்கிறா. ஆனா அவ ஒரு பிசாசு. குழந்தை பாலுக்கு வந்த உடனேயே அவளுடைய முகம் பளிச்சுன்னு வெளிப்படுது. பார்க்கறதுக்கே ரொம்ப பயமா இருக்கு. ஆனா நம்மளுடைய கிருஷ்ணனும் அவளை பார்த்து சிரிச்சிட்டு இருக்கான். அவளை அப்படியே கொல்ல ஆரம்பிக்கிறான். அவ நினைச்சா ஒரு குழந்தை எப்படி ஒரு பிசாசை அழிக்க முடியும் அப்படின்னு. ஆனா இவளுடைய மரணம் இந்த குழந்தையால தான் இருக்கு. பூதனா கத்துறா, கதறா. அவளுடைய பிசாசு ரூபம் முழுக்க வெளிப்படுது. பயமுறுத்தவும் நினைக்கிறா. ஆனா நம்ம கண்ணன் அதை எதையுமே கண்டுக்காம சிரிச்சுக்கிட்டே அவளை கொன்னுடுறான். அவ கம்சனுடைய நம்பிக்கையா இருந்தா இப்போ கீழே விழுந்துட்டா. அவ தரையில விழுந்த அந்த நிமிஷமே அந்த இடம் புனிதமா மாறிடுச்சு. அவளுடைய மரணத்துக்கு அப்புறம் அந்த ஊரே அதிர்ச்சியில ஆழ்ந்துருச்சு. எல்லாரும் ஓடி வராங்க. ஒரு குழந்தை பிசாச கொல்ற காட்சியை பார்த்தாங்க. இது யாரப்பா, இது ஏதோ சாதாரண குழந்தையா இல்ல கடவுளா அப்படின்னு நினைக்கிறாங்க. பூதனா ஒரு பிசாசு தான். ஆனா அவ ஒரு காரணமா கிருஷ்ணனுக்கு பால் கொடுத்தாளே, அந்த ஒரு பாசத்துக்காகவே கிருஷ்ணன் அவளுக்கு முக்தி கொடுத்தான். அவளுடைய ஆத்மா வானத்துக்கு எழுந்துருச்சு. பூதனா முக்தி அடைந்தாள்.
யசோதா ஓடோடி வந்து குழந்தைய பிடிக்கிறா. அவளுக்கு என்ன நடந்துச்சுனே தெரியாது. ஆனா கிருஷ்ணன் சிரிச்சுக்கிட்டே இருக்கான். கண்ணனை தூக்கி அவங்களுடைய அம்மா தூங்க வைக்கிறாங்க. அம்மாவுடைய மென்மையான கரம், பாதுகாப்பு, பாசம். பூதனா வந்தது ஒரு சோதனை. கிருஷ்ணன் இப்போதான் தன்னை யாருன்னே காட்ட ஆரம்பிச்சிருக்கான். கம்சனுக்கு இந்த செய்தி போகும், அவன் துள்ளி எழுவான். ஆனா அவனுக்கு தெரியாது காலம் இப்போ திரும்பியும் ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னு.